வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. இந்த வீடியோவை இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உயிரே கடவுள் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கில் அந்த புத்தகத்தோடைய உண்மையான சம்பவம், அவங்க எழுதின சுயசரிதை மாதிரி அவங்களுடைய கதைகளை இப்போது நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஞானகுரு வேணுகோபால சுவாமிகளுடைய இன்றைக்கி அவர் எந்த எந்த இடத்துல இருக்கார், என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ற செய்திகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ அவர் வந்து இன்றைக்கி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த பூமியை தெய்வ குணங்களுடைய தன்மைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி விளக்கம் கொடுக்குறாரு எனக்கு குருதேவர். பூமியினுடைய இந்த சுழற்சி வட்டத்தில் ஏற்படக்கூடிய கடுமையான வெப்ப அலைகள் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுது அப்படின்னா அந்த புவியீர்ப்பில் வந்து பரவுறப்ப வெப்பம் தணிந்து தணிந்த வெப்ப அலைகள் வந்து பூமி முழுசும் பரவி அணுக்களையும் பூமியில் உள்ள சகல பொருட்களையும் இயங்க செய்ய காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதோடு வந்து பார்த்திங்கன்னா சூட்சும நிலைகளில் வந்து நிலைகளின் செயல்களை வந்து பராசக்தி என்றும், அதாவது பூமியில் உள்ள சகல பொருட்களையும் தாவர இனங்களையும் உயிரினங்களையும் இந்த தனிந்த வெப்ப அலைகள் இயக்க இயக்கும் நிலைகளை தான், அது எதை இயக்குதோ அந்த நிலையை தான் நாம் என்ன சொல்கிறோன்னா பராசக்தி அப்படின்னு சொல்லி பெயர் வச்சு அருள் அருள் அருளினார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூமியினுடைய பரந்த தனிந்த வெப்ப அலைகள் ஒவ்வொரு உணர்வலைகளிலும் அணுக்களிலும் அடங்கி அது காந்தமாகி ஒன்று சேர்ந்து ஒன்றின் பத்தாக பெறுகிறது. உருப்பெரு வளர செய்யக்கூடிய நிலையை தான் மகாலட்சுமி அப்படின்னு அதை சொன்னாங்க. அதாவது பூமியில் உள்ள சகல பொருட்களுக்கும் தாவர இனங்களுக்கும் சத்தாகி வளர்க்கும் நிலைகளை தான் மகாலட்சுமி அப்படின்னு பெயர் வைத்து அருளினார்கள் அப்படின்னு என்னுடைய குருதேவர் வந்து எனக்கான அந்த விளக்கத்தை கொடுத்துட்டு இருந்தார் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் மேலும் என்ன பண்ணார் அப்படின்னா, பூமியில் விளைந்த அனைத்து பொருட்களும் அனைத்து தாவர இனங்களும் உயிர் உயிரினங்களும் ஒவ்வொன்றும் மனம் குணம் சுவை இருக்கிறது இருக்குது. இப்போ வேப்ப மரத்தை எடுத்துட்டோம்னா அந்த இலைகள் வந்து நுகர்ந்தோம்னா கசப்பான மணத்தை நமக்கு தெரியும். அதுமாரி அந்த பழத்தை விழுங்கினாலும் அதே மாதிரி தான் குமட்டல் குணத்தோட செயலை செய்யுது. அப்போ கண்களால் வேம்பை பார்த்தோம்னாலே நமக்கு கசக்கும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்கு உணர்றோம். அப்போ குமட்டல் குணத்தை நாம் அறியிறப்ப நம்ம வந்து அதை வந்து வெறுக்கிறோம். அறிய செய்யும் நிலையை தான் ஞானம். இதில் இதுதான் இருக்குது அப்படின்னு அறிய செய்யக்கூடிய நிலையை ஞானம் அப்படின்னும், இந்த செயல்களை செய்யக்கூடியதை மகா சரஸ்வதி, அதாவது வேப்ப மரத்தை போன்று பூமியில் இருக்கிற எல்லா தாவர இனங்களையும் உயிரினங்களையும் வளர்த்து கொண்டு உணர்வுகளுக்கும் அதனுடைய சக்திகளுக்கும் ஏற்ப அந்த குணங்கள் குணங்களும் அதனுடைய மனங்களையும் ஒவ்வொன்றும் வெளிப்படுத்துகிறப்ப ஒவ்வொரு நிலையும் நாம் அறிந்து கொள்கிறோம் அல்லவா, அந்த அறிந்து கொள்ளக்கூடிய ஞானம், அந்த செயல்களை மகா சரஸ்வதி அப்படின்னு பெயர் வைத்து அருள்னாங்க. அப்போ இந்த புவியீர்ப்பினால் நிலத்தில் உள்ள இருக்கக்கூடிய வேப்ப மரம் புவியீர்ப்பினுடைய துணையினால் நிலத்தில் உள்ள நீரையும் காற்றில் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தனிந்த வெப்ப அலைகளையும் தன் இனமான உணர்வலைகளையும் தன் இனமான உணர்வலைகளின் சத்துக்களையும் தனக்குள் ஈர்த்து அது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தனிந்த வெப்ப அலைகளின் இயக்கத்தால் தனக்குள் எடுத்துக்கொண்ட அந்த சாந்தமான உணர்வலைகளை சத்துக்கள் நீருடன் கலந்து வேப்ப மரமாக வளருது. எப்படி வேப்ப மரமாக வளருது அப்படின்னு சொல்கிறாரு, புரியுதுங்களா? அதாவது இந்த வேப்ப மரம் எப்படி வளருது, அது என்னெல்லாம் பண்ணிட்டு வளருது அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி அது வளர்கிறப்ப அதனுடைய குணத்தையும் அது வெளிப்படுத்துது. அப்போ வேப்ப மரத்தை இயக்கி வளர செய்யக்கூடிய வெப்ப அலைகளுடைய ஆற்றல்களை நாம் வெப்பம் பராசக்தின்னு சொல்கிறோம். வேம்பினுடைய உணர்வின் சத்துக்கள் அந்த வேம்பு மரமாக காந்த நிலைகளில் வளரும் ஆற்றல்கள் நிறைய வளருது இல்லையா, அந்த ஆற்றல்களை காந்தத்தை வந்து மகாலட்சுமி அப்படின்னு சொல்கிறோம். வேப்பமாக வேப்பமரமாக வளர்ந்து அதனுடைய உணர்வின் சத்துக்கள் அதனுடைய மனத்தையும் அதனுடைய குணத்தையும் சுவையையும் வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கு இல்லையா, அதுதான் ஞானம். அதை நாம் தெரிஞ்சுக்கிறோம். அதை மகா சரஸ்வதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்படி தான் நம்ம வந்து ஒவ்வொன்றுலேருந்தும் ஒவ்வொரு கடவுள்கள் பெயர்கள் வைக்கப்பட்டு அதை வந்து அழைக்கப்பட்டது. இப்போ பாறைகள் மற்றும் மற்ற பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து இயங்கக்கூடிய ஆற்றல் இருக்குல்ல, அந்த வெப்ப ஆற்றல் இருக்குல்ல, அதை பராசக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் உள்ள உணர்வுகள் சத்துக்கள் உறைந்து காந்தமாக பாறைகளாக பொருட்களாக வளர்கிற ஆற்றல் இருக்கு இல்லையா, அதை காந்தம் மகாலட்சுமின்னு சொல்கிறாங்க. அதில் உள்ள குணங்கள் மனங்கள் அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதை மகா சரஸ்வதி, அதாவது வந்து அதை என்ன சொல்கிறாங்க, மகா சரஸ்வதி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதே மாதிரி உயிர் துடிப்பால் வெப்பலைகள் ஈர்த்து இந்த உடலை இயங்க செய்யக்கூடிய ஆற்றலை பராசக்தின்னும், உயிர் துடிப்பானுடைய இயக்கத்தினால் எடுத்துக்கொண்ட அந்த உணர்வு, அந்த உணர்வுகளுடைய சத்துக்கள் வந்து உடலை வந்து காந்தமாக வளர செய்யுது. இந்த உடல் வளருது இல்லையா, அதை வந்து மகாலட்சுமி அப்படின்னும், உயிரினுடைய துடிப்பால் உணர்வும் அந்த உணர்வு அலைகளும் உடல் வள வளர்ந்து நிற்கக்கூடியது, இந்த உணர்வுகளுக்கு ஏற்ப அந்த குணங்கள் வெளிப்பட்டு அறிய அறிய செய்கிறோம் இல்லையா, அதை வந்து ஞானம், அதை தான் மகா சரஸ்வதி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தான் இந்த பூமியில் வந்து என்ன பண்ணாங்கன்னா மூன்று நிலைகளாக இந்த இயங்கக்கூடிய ஆற்றல்களை இயக்குதல், வளர்த்தல், அறிதல் அப்படிங்கிற அந்த நிலைகளை தான் சக்தி, லட்சுமி, சரஸ்வதி அப்படின்னு சொல்லி பெயர் வச்சு அழைச்சாங்க அப்படின்றத என்னுடைய குருதேவர் எனக்கு உணர்த்தினார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த மூன்று ஆற்றல்களுடைய ஒன்றின் துணை கொண்டு ஒன்றுக்குள்ளே ஒன்றாக சேர்ந்து வளர வாழ செய்து ஆற்றல்களை, அப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒன்று ஒன்று வளர்கிறதுக்கு வாழ வழி செய்கிறது இல்லையா, அதை மூகாம்பிகா அப்படின்னு சொல்லி சொன்னார் அந்த கோலமா மகரிஷி அப்படிங்கிறார். அப்போ இந்த மாதிரியான குணங்கள் உணர்வலைகளுடைய வெப்ப காந்த அணுக்கள்லாம் கலந்துருக்கிறதுனால ஆவியான மேகங்களும் பல ஆற்றல்களும் மிக் நிறைய உணர்வலைகள் அசவலை அசைவினாலெல்லாம் ஒன்று சேர்ந்து குவிந்து ஒன்றோடு ஒன்று உராயக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுறப்ப அதை வந்து கடவுள், அந்த வெப்பத்தை என்ன சொன்னாங்க, கடவுள் அப்படின்னு சொன்னாங்க.
அந்த குவிந்த ஆவியான மேகங்கள் பல பல குணங்களை கொண்டு உணர்வலைகளாக காந்த அணுக்களாக ஒன்று சேர்ந்து அது என்ன பண்ணுதுன்னா வெப்பத்தினால பொருளாக உருப்பெற்று ஒரு பொருளாக மாறுது. சந்தர்ப்பத்தினால பொருளாக மாறுது. அதை வந்து பிரம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உரு பெற்ற பொருளேருந்து வளர்ந்த பொருள்கள்லேருந்து வெளிப்படக்கூடிய இந்த உணர்வலைகளின் மனம், குணம், சுவைகளின் ஆற்றல்களை தான் சரஸ்வதி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து இதுதான் எனது உரு பெற செய்த சந்தர்ப்பம் பிரம்மா அப்படின்னும், உரு பெற்ற அருளை அறிய செய்யும் நிலை சரஸ்வதி அப்படின்னும், அதை வந்து பிரம்மாவுடைய மனைவி அப்படின்னும் நமக்கு அறிவுறுத்தினாங்க. இதே மாதிரி சிறு பொருளாக உரு பெற்று பெரும்பொருளாக வளர்ந்த இந்த பரம்பொருளான பூமியை வந்து சிவம் அப்படின்னும், இந்த பூமியில் உள்ள உணர்வுகளை இயங்க செய்யக்கூடிய வெப்ப அலைகளை சக்தி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இதனால என்ன ஆகுது? உதாரணமாக நம்மளுடைய உடல் சிவம், உடலுக்குள்ளே இயக்கக்கூடிய உணர்வு அலைகளை இயங்க செய்யுது இல்லையா, அந்த வெப்ப அலைகள் வந்து சக்தியாக இயங்கி நம்மளை வளர செய்யுது. அப்போ இதே மாதிரி பூமி வந்து சிவசக்தியாக இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பல உணர்வலைகள் சக்திகளுடன் ஒன்று சேர்ந்து ஒரு சிவமாக மாறுது. ஒரு சிவம் பற்பல சக்திகளாக இயங்குகின்றது. அப்போ பூமி சுழலக்கூடிய ஏற்படுறப்ப பூமி சுற்றுது இல்லையா, அப்போ ஏற்படுற வெப்பத்தை வந்து விஷ்ணு அப்படின்னும், அதாவது பூமி சுழல்வதை குறிக்க விஷ்ணுவின் ஒரு கையில் சக்கரமும், பூமி சுழலும் பொழுது அந்த வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய நாதத்தை குறிக்க ஒரு கையில் சங்கும், வெப்பம் உருபெறும் நிலையை குறிக்க விஷ்ணுவுடைய நெற்றியில் வந்து மத்தியில் வந்து சிவப்பு நாமமும், சிவப்பிற்கு இரு பக்கமும் பார்த்திங்கன்னா வெள்ளை திருமண்ணும் இருக்குது. அதாவது பூமியினுடைய சுழற்சியில் வெளிப்படக்கூடிய அந்த காந்த அலைகள் பரவெளியில் பரவி இருக்கக்கூடிய காந்த அலைகளுடன் உராயிரப்ப ஏற்படக்கூடிய வெப்பத்தை குறிக்க தான் அந்த நெற்றியில் நாமம் வந்து சிகப்பாகவும் இரு பக்கமும் வெண்மையும் மத்தியில் சிவப்பும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ பூமி சுழல்றப்ப ஏற்படக்கூடிய வெப்பம் இருக்கு இல்லையா, பூமி ஈர்ப்புக்கு வெப்ப அலைகள் பரவும் பொழுது பூமியில் பரவி இருக்கக்கூடிய எண்ணிலடங்காத பல பல உணர்வலைகளும் சத்துக்களும் அடங்கி அந்த உணர்வலைகள் வந்து பூமியில் பதிந்து அந்த உணர்வலைகள்லாம் த தூசி, அதாவது சத்துக்களாக, தூசியாக, மணலாக, மண்ணாக, கற்களாக, பாறைகளாக, மலைகளாக அப்படியே வளர்ந்து நிற்கிது. அந்த மாதிரியான அலைகளிலிருந்து வர வெளிப்படக்கூடிய உணர்வலைகள் சத்துக்கள் வந்து காளான்களா, புழுக்களா, பூண்டா, செடிகளா, கொடிகளாலாம் வளர காரணமாக இருக்குது. அப்போ செடி கொடி தாவர இனங்கள்லேருந்து வெளிப்படக்கூடிய அந்த உணர்வலைகளின் சத்துக்களை உயிரணு ஈர்த்து அது தாவரங்களினுடைய இனங்களின் சத்துக்கள் உயிரின் உடலாக வளர்ந்து கிருமியாய், புழுவா, பூச்சியா, பல்லியா, அடுத்து பாம்பா, பறவையா, மிருகமா, இந்த மாதிரி மனிதன் வரை அது உருப்பெற செய்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த மாதிரி வளர செஞ்ச அந்த ச ஆற்றல் தான் மகாலட்சுமி. அதை வந்து விஷ்ணுவினுடைய மனைவி அப்படின்னு சொல்லி அருளினாங்க நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள்.
ஆவியான மேகங்களும் காந்த அணுக்களும் பல குணங்கள் கொண்ட உணர்வலைகளும் பல தூசுகளும் ஆதிசக்தி. ஆவியான மேகங்களும் வெப்ப காந்த அணுக்களும் பல குணங்கள் கொண்ட உணர்வலைகளும் சிறு அசைவினால் ஒன்று சேர்ந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து உராயினால் ஏற்படக்கூடிய பொருளை வந்து கடவுள். ஆவியான மேகங்கள், வெப்ப காந்த அணுக்கள், பல குணங்கள், உணர்வலைகளின் சத்துக்கள் ஒன்று சேர்ந்து குவிந்து ஒன்றோடு ஒன்று வெப்பத்தினால் உருப்பெறக்கூடிய சந்தர்ப்பத்தின் ஆற்றல் பிரம்மா. இது மாதிரி இரு பொருளாக உருப்பெற்ற பெரும் பொருளாக பரமமாக உருப்பெற்று பூமியானது சிவம். பூமியினுடைய இயக்கத்தை சக்தி. பரவெளியில் பூமியை பரமாக காண்பது பரமசிவம். பூமியான பரமசிவத்திற்குள் பல உணர்வுகள் இயங்க செய்யும் ஆற்றல்கள் பராசக்தி. பூமி சுழலும் போது சுழல் வட்டத்தில் ஏற்படக்கூடிய வெப்பம் மகாவிஷ்ணு. வெப்ப அலைகள் பூமியில் பரவி இருக்கும் சத்துக்களை அடங்கி அந்த சத்துக்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து காந்தமாக வளரும் ஆற்றல் இருக்கு இல்லையா, அது மகாலட்சுமி. இது மாதிரி என்னிட்ட வந்து கோலமா மகரிஷி தவ வலிமையினால் கோள்களினுடைய பல பேராற்றல்களை அறிந்து தனக்குள்ளே எவ்வாறு பேராற்றல்கள் பெற்று இந்த உயிராத்மா ஒளியாக வளர்த்துக்கிட்டாரு அப்படின்ற பேருண்மையை காட்சியாகவும் உணர்வுபூர்வமாகவும் எனக்கு வந்து உபதேசம் பண்ணார். அதை வந்து எனக்கிட்ட குரு சொன்னார். தியானத்தை கலைச்ச உடனேயே என்னுடைய உடலில் பல அட்டைகள் கடித்து ரத்தத்தை எல்லாம் குடிச்சிட்டு இருந்தது எனக்கு தெரிஞ்சுது. இந்த அட்டைகள் வந்து ரத்தத்தை குடிச்சிட்டு உப்பியவாறு தடையில் தரையிலேயே விழுந்து கிடந்துச்சு. அப்போ கடித்த இடங்களில் ரத்தம் வடிந்துச்சு. இதை பார்த்தோன்னே உடல் எனக்கு ரொம்ப சிலுத்துச்சு. இதற்கு முன்னே நான் அட்டைகளை பார்த்ததே இல்லை. அப்போ அப்படியே ஒரு திகைப்பாக பார்த்துட்டு இருந்தேன். அந்த சமயம் குருதேவர் சிரிச்சிட்டே சொன்னார், மனிதர்களுடைய ரத்தத்தை குடித்த அட்டைகள் உடலில் ரத்தம் நுண்ணணுக்களாக விளைகின்றன. இந்த அட்டையினுடைய உயிர் ஈர்ப்பில் நுண்ணணு உயிரணுடன் இணைந்து உயிர் ஆத்மாவாகிறது. இந்த அட்டை இறந்த பின்னு மனிதனுடைய உணர்வின் மனத்துடன் அட்டையின் உயிராத்மா காற்றில் மிதக்கிறது. இத்தகைய உயிராத்மா இலகுவில் மனிதனுடைய ஈர்ப்புக்குள் போயிடுது. சுவாசிக்கிறப்ப மனிதனுடைய ரத்தத்தில் கலந்து இந்திரியத்துக்குள்ளே போயிடுது. உதாரணமாக குளவி எவ்வாறு புழுவை வந்து கூட்டில் வச்சு புழுவை கொட்டியதும் குளவியின் விஷமான அமிலம் வந்து புழுவின் புழுவோட உடலில் வந்து பாய்ந்து கலந்து அது குளவியாக உருப்பெற செய்யுது, அணுத்திசுக்களாக அது வளர செய்யுது. அதே மாதிரி குளவியாக எப்படி வளர்ந்ததோ அது போலவே மனிதனுடைய இந்திரியத்தில் கலந்திருக்கிறவுடைய அட்டையினுடைய உயிராத்மா மனிதனாக உருப்பெற செய்யும் கருவாக வளர்ச்சி பெறுது. இவ்வாறு இந்திரியத்தில் வளர்ந்த கரு வந்து மனிதன் இறந்த பின்னு அவன் உடலை விட்டு பிரிந்து காற்றுலையும் விண்ணிலையும் மிதந்துட்டே இருக்குது. இவ்வாறு ஏழு மனிதர்களுடைய உடலுக்குள் சென்றதுக்கு பிறகுதான் அது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா மனிதனாக உருப்பெறக்கூடிய கருவாக அது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அட்டையோடைய உயிராத்மா அப்படின்னு சொல்லிட்டு காதில் எனக்கு ஊதினார். என் உடலில் இரத்தத்தை உறிஞ்சி கொண்டிருந்த அட்டைகள் அனைத்தும் உதிர்ந்தன. சிறு தூறலாக மழை பெய்து கொண்டிருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ குளிச்சுட்டு வரும்படி என்கிட்ட வந்து சொன்னார். நான் குளிச்சுட்டு கையில் வைத்திருந்த பேரிச்சம்பழங்கள் ரெண்டை தின்னுட்டு நான் என்ன பண்ணேன்னா, சிறிது நீரை குடிச்சிட்டு தியானம் இருக்கிற இடத்துக்கு மீண்டும் வந்தேன். அப்போ தியானத்தில் அமர்ந்தேன். மனித உடலை இயக்கக்கூடிய விஷ்ணு, பிரம்மா, சிவன் இந்த மூன்று தெய்வங்க செயல்களால தான் மனிதனுடைய உடல் இயங்கி உருப்பெறுகின்றது என்ற தத்துவத்தை அப்போ தான் எனக்கு அது ஒரு உபதேசிக்கிறாரு. அது குறித்த பதிவை நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிவண்ணன். தொடர்ந்து இணைந்திருங்கள்.